எல்லாம் வல்ல இறைவனின் பேரால் ஆரம்பிக்கின்றேன். அன்பானவர்களே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாட்டிலே சிறுபான்மை பெரும்பான்மை என்றெல்லாம் வகுத்து கூறப்பட்டிருக்கின்றது சமூகங்கள். ஆனால் உண்மையிலே சிறுபான்மை சமூகம் என்று நாம் அழைப்பதாயின் செல்வந்தர்களாக இருக்கின்ற சமூகத்தை குறிப்பிடலாம். பெரும்பான்மை சமூகம் என்று சொல்லப்படுபவர்கள் ஏழைகளாக இருக்கின்றார்கள். அப்படியாயின் இந்த நாட்டிலே செல்வந்தர்கள் 7 வீதமும் வறியவர்கள் 93 வீதமும் இருக்கின்றார்கள். எனவே பெரும்பான்மை சமூகமாக வறியவர்களைத்தான் நாம் குறிப்பிட வேண்டும். இந்த வறியவர்களை இந்த அரசியல்வாதிகள் மேலும் வறியவர்களாக்கி அவர்கள் என்றைக்குமே செல்வத்தை அடைய முடியாத ஒரு நிலைமையை இந்த நாட்டிலே ஏற்படுத்தியிருக்கின்றார்கள் கடந்த காலத்திலே ஆட்சி செய்தவர்கள். இது 1977ஆம் ஆண்டு AR ஜெயவர்தனுடைய அரசாங்கம் தொடங்கியதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த விடயங்கள் மாறி வந்து இன்று அரசியலுக்கு வருவதே செல்வந்தராக மாறுவதற்குத்தான் என்கின்ற அளவிற்கு நிலைமை மாறிவிட்டது. ஆனால் தோழர் அனுரகுமார திசாநாயக்கவும் அவரோடு கட்சியில் இருப்பவர்களும் அவர்கள் பெரும்பான்மை சமூகத்தை, அதாவது ஏழை சமூகத்தை சேர்ந்தவர்கள்தான். இந்த JVP ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலே தோழர் ரோஹண விஜயவீர அவர்கள் கட்சியை அமைத்த போது அதிலே உபதிச கமநாயக்க என்ற ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு செல்வந்தர். ஆனால் அவர் தன்னுடைய செல்வங்கள் அனைத்தையும் கட்சிக்காக செலவிட்டார். அவரும் இறுதியில் வறியவராகவே மாறினார். அதை தவிர ஏனைய உறுப்பினர்கள் அனைவருமே வறியவர்கள் தான் இந்த கட்சியிலே இணைந்திருந்தார்கள். இப்போது ஜனாதிபதி தேர்தலில் நிற்கின்ற தோழர் அனுரகுமார திசாநாயக்கா அவர்களும் மிக வறிய குடும்பத்திலே பிறந்து வளர்ந்து படித்து பட்டதாரியாகி இன்று வறியவர்களுக்காகவே ஒரு ஜனாதிபதியாக அவர் வர வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எல்லோரிடமும் இருக்கின்றது. அது ஒரு புறம் இருக்க, இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் இவர்களுடைய அமைச்சரவை உடனடியாக எப்படி இவர்கள் அமைக்க முடியும் என்றெல்லாம் பல கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தன. அவற்றுக்கெல்லாம் நேற்று தோழர் விஜித ஹேரத் அவர்கள் விளக்கம் அளித்திருக்கின்றார்கள். அதாவது இந்த பாராளுமன்றம் ஜனாதிபதி தேர்தலின் பின் அனுரகுமார திசாநாயக்க தோழர் அவர்களின் வெற்றியின் பின் ஒரு நாள் மட்டும் கூடும். அதிலே தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் வெற்றிடத்திற்கு ஒரு கல்விமான் ஒருவர் நியமிக்கப்படுவார் பாராளுமன்ற உறுப்பினராக. அதன் பின்னர் ஜனாதிபதியும் 3 அமைச்சர்களையும் கொண்ட இடைக்கால அமைச்சரவை அமைக்கப்படும். அதிலே ஒரு பெண் பிரதமராக நியமிக்கப்படுவார் என்று நேற்று தோழர் விஜித ஹேரத் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அப்படியாயின் சகோதரி ஹருணி அமரசூரியா அவர்கள்தான் அந்த பெண் பிரதமராக வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த அமைச்சரவை இடைக்கால அமைச்சரவையாக செயல்படும் போது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும். அந்த தேர்தலிலே தேசிய மக்கள் சக்தி வெற்றியடைந்ததன் பின்னர் 25 பேருக்கு மேற்படாத ஒரு அமைச்சரவை நியமிக்கப்படும். அந்த அமைச்சரவை 100% நேர்மையான புத்திஜீவிகளை கொண்டு அமைக்கப்படும். அந்த அமைச்சரவை காலத்தில் அல்லது அந்த நாடாளுமன்ற காலத்தில் இந்த நாட்டின் வறுமைக்கு காரணமாக இருக்கின்ற அரச செலவினங்கள் கிட்டத்தட்ட 90% குறைக்கப்படும். அதாவது நாடாளுமன்றம் கூடுவதாயினும் இன்று லட்சக்கணக்கில் செலவு செய்யப்படுகின்றது. ஒவ்வொரு அமைச்சர்களுக்கும் கோடிக்கணக்கிலே செலவிடப்படுகின்றது. அதேபோல் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் லட்சக்கணக்கிலே செலவழிக்கப்படுகின்றது. இவற்றையெல்லாம் குறைத்து ஒரு சிக்கனமான வாழ்க்கையின் மூலம் இந்த நாட்டை வளப்படுத்துவதற்கான ஒரு செயல் திட்டம் முன்னெடுக்கப்படும். எங்களுக்கென்று இருக்கின்ற வளங்கள், மீன்பிடித்துறை, விவசாயத்துறை, ஏனைய சிறு கைத்தொழில் துறைகள் அனைத்தும் இன்ஷா அல்லாஹ் வளர்த்தெடுக்கப்படும். இதற்கு ஒரு குறிப்பிட்ட காலம் எடுக்கலாம். ஆனால் ரணில் விக்ரமசிங்கே இப்போது தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களிடம் அடிக்கடி எங்காவது ஒரு மேடையிலே இருந்து கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கின்றார். உங்களுடைய பொருளாதாரம் என்ன பொருளாதாரம், ஏற்றுமதி பொருளாதாரமா இறக்குமதி பொருளாதாரமா என்று. ஒரு நாட்டின் பொருளாதாரம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் இறக்குமதிகளை குறைத்து ஏற்றுமதிகளை அதிகரிக்க வேண்டும். அப்படியாயின் எங்களுடைய வளங்களை முதலில் மேம்படுத்த வேண்டும். அந்த வளங்களை கொண்டு ஏற்றுமதி துறையை வளர்த்தெடுக்க வேண்டும். அந்த ஏற்றுமதி துறை வளர்த்தெடுக்கப்படுகின்ற காலத்தில் அத்தியாவசியமாக வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட வேண்டிய பொருட்கள் இறக்குமதி செய்யப்படும். எனவே இந்த ஒரு நல்ல நிலைமைக்காக இன்று சிங்கள சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், அந்த சிங்கள பகுதிகளில் வசிக்கின்ற முஸ்லிம்களும் தமிழர்களும் மிக பெரும்பான்மையாக தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களை ஆதரிக்கின்றார்கள். வடக்கு கிழக்கில் மாத்திரம்தான் மிக கடுமையாக வாக்குகள் பிரிவதற்குரிய வாய்ப்பு இருக்கின்றது. இதனால் தான் வடக்கு கிழக்கில் உள்ள தேசிய மக்கள் சக்தி தவிர்ந்த ஏனைய வேட்பாளர்களின் ஆதரவாளர்கள் அல்லது அவர்களுடைய பணங்களை பெற்றுக்கொண்டு செயற்படுகின்ற முகவர்கள் இன்று அச்சமடைந்திருக்கின்றார்கள். இதுதான் நேற்று முன்தினம் சகோதரர் MLA Hizbullah அவர்களும் மிக ஆவேசத்துடன் இதற்கு பைத்தியம் பிடித்து விட்டதோ என்று எண்ணும் அளவிற்கு காராசாரமாக பேசியதற்கு காரணமாகும். அவர் பேசியது அனைத்தும் தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை அல்ல, அவருடைய கற்பனை. எனவே வேலையற்ற வீணர்களின் தேவையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பிவிடாமல் எல்லோரும் ஒருமித்து செயல்பட்டு 2024 செப்டம்பர் 21ஆம் தேதி திசை காட்டி சின்னத்திற்கு வாக்களித்து தேசிய மக்கள் சக்தியையும் தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களையும் வெற்றியடைய செய்வோம் என்று கேட்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன்.